ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று விரும்பத்தகாத குழுவுடன் இருப்பது உங்களது மதிப்பையும் பெருமையையும் பாதிக்கும். நண்பர்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். தகுதியற்ற நண்பர்களுடன் பழகுவது உங்கள் மதிப்பை பாதிக்கும்.
Aries romance.
உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும்.
Aries career.
பணியை பொறுத்தவரை இன்று பயனுள்ளதாக இருக்கும். கடுமையாக உழைத்து வரும் திட்டம் லாபத்தை கொடுக்கும். பணி வாழ்வு சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. இலக்குகளை அடைவதற்கான கவனத்தை சிதறவிடாதீர்கள். உங்கள் திறமை கவனிக்கப்பட்டு வருகிறது.
Aries finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் சில வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Aries health.
நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் இன்று பயனடைவீர்கள். அன்றாட உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாட்டை தொடர்ந்து மேற்கொள்வதால் உங்கள் உடல் கட்டுக்கோப்புடன் திகழும். வலி போன்ற பிரச்சனைகளும் மறையும்.
Taurus overview.
பயணம் அல்லது குறிப்பிட்ட நிகழ்ச்சி காரணமாக உங்களுக்கு பிரியமானவர்களின் வழியில் மிக்க மகிழ்ச்சி கிடைக்கும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியில் செல்ல இன்று உகந்த நாள். இந்த பாச பிணைப்பின் தாக்கம் என்றும் உங்கள் நினைவில் இருக்கும்.
Taurus romance.
நீங்கள் தனி நபராக இருந்தால் ஆச்சரியமான வகையில் ஒருவர் உங்களை மணக்க விரும்புவார். அது உங்களது நெருங்கிய நண்பராக கூட இருக்கலாம். இது குறித்து தீவிரமாக யோசிக்க வேண்டும் என்பதால் பதிலை உடனடியாக அளிக்காதீர்கள். சரியான முடிவெடுங்கள்.
Taurus career.
உங்களது வேலை வேறு இடத்திற்கு மாற்றப்படலாம். வசிக்கும் இடத்தை விட்டு வேலையை மாற்ற முடிவு செய்யலாம். அது சாதகமாகவே இருக்கும் என்பதால் பயப்படாதீர்கள்.
Taurus finance.
வெளிநாட்டு வர்த்தகம் இன்று லாபத்தை கொண்டு வரும். தொலை தூரத்திலிருந்து பணவரவை எதிர்பார்க்கலாம். வெளிநாடுகளில் முதலீடு செய்திருந்தாலோ அல்லது பண வரவை எதிர்பார்த்திருந்தாலோ நல்ல செய்திகள் மற்றும் ஆதாயங்கள் வரும். நேர்மறை எண்ணங்களை கொண்டிருங்கள்.
Taurus health.
நீங்கள் குறைந்த அல்லது அதிக இரத்த அழுத்தம் உடையவராக இருப்பவரானால் இன்று உங்கள் உடல்நிலையில் நிச்சயம் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் நிகழும். எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Gemini overview.
நீங்கள் வீட்டில் திருப்திகரமான நாட்களை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்பத்தின் அழகை நீங்கள் உணர்வீர்கள். அவர்கள் வழங்கும் ஆதரவு உங்களை நன்றி உணர்வால் நிரப்பும். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். அவர்களுக்காக சிறப்பாக எதையாவது செய்யுங்கள்.
Gemini romance.
உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனென்றால் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Gemini career.
வெளிநாட்டில் மேற்படிப்பு அல்லது வேலைக்காக விண்ணப்பம் செய்து காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். மாணவர்களுக்கு இன்று நல்ல எதிர்காலம் ஏற்படும். வெற்றி நிச்சயம்.
Gemini finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Gemini health.
இன்று எதிர்மறை எண்ணங்களால் உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்மறை எண்ணங்கள் உடல்நிலையை பாதிக்கும். கோபமூட்டும் விஷயங்களிலிருந்து விலகி இனிமையை அனுபவியுங்கள். கவலையை குறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.
Cancer overview.
உங்களுக்கு நல்ல விஷயங்களை தரக்கூடிய நபரின் தொடர்பின் மூலம் உங்களது சமூக மாற்றம் மற்றும் தொழில் நிலை மேம்பட்டிருப்பதை காண்பீர்கள். இந்த உறவின் மீது நம்பிக்கை வைத்து பேணி வளருங்கள். உங்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடிய மாற்றத்தை இது தரும்.
Cancer romance.
இன்று நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவருடன் ஒருவர் இணங்கி போகாததால் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். சமீபத்தில் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் அதை மறந்துகூட போயிருக்கலாம். ஒரு நல்ல மற்றும் நம்பிக்கைக்குகந்த நண்பரின் ஆலோசனையை நாடுங்கள். சமாதானம் ஏற்படும் நாள் தூரமில்லை.
Cancer career.
அலுவலகத்தில் உள்ள முக்கிய பணியால் லாபம் அடைவீர்கள். சக பணியாளர்கள், மூத்த அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும்.
Cancer finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Cancer health.
உங்களது உடல் நிலையை விட மனநிலை பற்றியே கவலை இருக்கும். நீங்கள் அமைதியில்லாமல் இருப்பதால் தன்னம்பிக்கை குறைந்துள்ளது. உங்கள் மனநிலை மற்றவர்களையும் பாதிப்பதால் அதிலிருந்து விடுபடுங்கள்.
Leo overview.
இது திட்டத்திற்கான நாளாகும். நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு பலன் கிட்டும். நிதி தொடர்பான கோப்புகளை ஒழுங்குபடுத்தி திறமையுடன் செயல்படுங்கள். புதிய பாதையில் நாளை முதல் செல்ல தயாராகுங்கள். வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்.
Leo romance.
இன்று நீங்கள் சற்றே ஏமாற்றமடையலாம். ஆனால் வருந்த வேண்டாம். அவை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இல்லாமல் போனாலும் வருங்காலத்தில் உறவு முறை சுமூகமாக இருக்க அவற்றை பெரிதுபடுத்தாதீர்கள். சிறிய விஷயம் என்றால் அதை மன்னித்து மறந்து விடுவது நல்லது.
Leo career.
வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் இன்று நிகழும். உங்களது மனம் நிம்மதி இல்லாமல் அலைப்பாய்கிறது. நம்பத்தகுந்த மூத்த அதிகாரியுடனோ அல்லது மனிதவள ஆலோசகருடனோ கலந்தாலோசனை செய்யுங்கள்.
Leo finance.
உங்கள் பொருளாதாரத்தில் சிக்கல் காரணமாக நீங்கள் பல தவறான கருத்துக்களை எடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. அத்தகைய முடிவுகளை நீங்கள் எடுக்காமல் இருப்பது நல்லது. எனவே முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு ஒருவரும் சரியான முடிவை எல்லா நேரத்திலும் எடுக்க முடியாது. எனவே நீங்கள் முடிவெடுக்கும் போது சிந்தித்து செயல்பட வேண்டும்.
Leo health.
நீங்கள் இன்று திடீரென்று உடல்நிலை பாதிக்கப்படலாம். மன அழுத்தம் மற்றும் கவலை காரணமாக இது ஏற்பட்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் சமயோஜிதமாக செயல்படவும், கைதேர்ந்த மருத்துவ நிபுணரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும்.
Virgo overview.
இன்று நீங்கள் குழப்பத்தில் இருக்கக்கூடும். குழப்பத்திற்கான கஷ்டத்திற்கான காரணத்தை ஆராயுங்கள். நண்பர் அல்லது குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் மனதை தெளிவாக்க முடியும்.
Virgo romance.
உங்கள் இருவருக்கும் இன்பம் அளிக்கும் வகையில் உடலுக்கு மசாஜ் செய்து கொள்வது போன்ற விஷயங்களில் பணம் செலவழிப்பீர்கள். உங்கள் இருவரையும் நெருக்கமாக கொண்டு வரவும் நினைவுகளை பாதுகாக்கவும் இந்த நேரத்தையும் பணத்தையும் உபயோகியுங்கள்.
Virgo career.
அலுவலகத்தில் இன்று சிறிது பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் சக பணியாளர்கள் பற்றிய வதந்திகள் பரவுவதை தவிர்க்க பாருங்கள். உங்களை பற்றி மக்கள் வதந்திகளை பரப்பினால் நீங்கள் எவ்வாறு அதை விரும்ப மாட்டீர்களோ அதேபோல பிறரை பற்றிய வதந்திகளை பரப்ப வேண்டாம். அலுவலகத்தில் நீங்கள் தொழில் நேர்த்தியற்ற நடத்தை முறையை கையாண்டால் உங்கள் மேலதிகாரிகளும் சக பணியாளர்களும் உங்களிடமும் அவ்வாறே நடந்து கொள்வார்கள்.
Virgo finance.
உங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ளவும் மற்றும் உங்கள் தயாரிப்பை பல்வேறு தரப்பினர்களுக்கிடையே கொண்டு செல்வதற்கு திட்டமிடுவதற்கும் இன்றைய தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட கால பயனை தருகின்ற வாய்ப்புகளை கண்டறிந்து அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Virgo health.
இன்று மனப்பதற்றம் ஏற்படும் என்பதால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சு மற்றும் யோகா பயிற்சி செய்து மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துங்கள்.
Libra overview.
நீங்கள் சமீபத்திய சமூக நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் இன்று ஓய்வை எடுக்க வேண்டிய நாள். பின்னர் வாழ்க்கையின் நிலைமையை சீர்படுத்துங்கள். இதுவரை கொண்டாட்டங்களிலும் மகிழ்ச்சியிலும் அதிகம் ஈடுபட்டதால் பொறுப்புகள் மீது கவனம் செலுத்துங்கள்.
Libra romance.
காதல் வாழ்க்கையில் எப்போதும் இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே இருக்காது. திருமணத்தை தாண்டிய உறவினால் ஈர்க்கப்படக்கூடும். பொறுமையாக யோசித்து உங்களது துணையின் நல்ல குணங்களை கருத்தில் கொண்டு சரியான பாதையை தேர்ந்தெடுக்கவும்.
Libra career.
இன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வந்து சேரும். வெளிநாட்டு அங்கீகாரம் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மத்தியில் நீங்கள்தான் இன்று ஹீரோ. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் இன்று மதிப்பை அளிக்கும். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Libra finance.
பொருளாதார ரீதியாக நீங்கள் இன்று துணிச்சலான சில முடிவுகளை எடுக்கலாம். புதிய செயல்பாடுகள் மூலம் உங்கள் பொருளாதாரம் பாதுகாப்பானதாக இருக்கும். தொழில் உத்திகளை சற்று மாற்றிக்கொள்ளுங்கள். கவனமாக இன்று செயலாற்ற வேண்டும்.
Libra health.
நீங்கள் இன்று உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று கருதினாலும் உங்கள் மனமும் உடலும் அதற்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம். உடற்பயிற்சி கூடத்தில் குறைந்தது முப்பது நிமிடங்களாவது செலவிடுவது உங்கள் உடல் நலத்துக்கு அவசியம்.
Scorpio overview.
நீங்கள் தீமையாக தூண்டப்பட்டது போல உணர்ந்தாலும் வீட்டில் அமைதியை கடைபிடியுங்கள். சில சமயங்களில் ஏமாற்றங்களுக்கு பதில் அளிப்பதை விட மென்று முழுங்குவதே நல்லது. உங்களது தரப்பில் நிதானத்தை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். கோபமூட்டுவதாக இருந்தாலும் அது நெருக்கமானவர்களுக்கிடையே ஏமாற்ற உணர்வை ஏற்படுத்தி அன்பை இழக்க வழிவகுக்கும்.
Scorpio romance.
இன்று வாக்குவாதங்களும் சச்சரவுகளும் உண்டாகக்கூடும் என்பதால் உங்கள் காதல் வாழ்வில் சற்றே எச்சரிக்கையுடன் இருங்கள். நீங்கள் கவனமாக பேசினால் சச்சரவுகளை தடுக்க முடியும். உங்கள் துணைவர் மோசமான மனநிலையில் இருந்தால் கவனமாக இருங்கள். உங்கள் தரப்பிலிருந்து அமைதியாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்வது நல்லது.
Scorpio career.
பணியிடத்தில் உங்களின் சக பணியாளர்களால் வாழ்க்கை சிரமமாக மாறக்கூடும். அலுவலகத்தில் உங்களுக்கு பின்னால் புறம் பேசுபவர்களை கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படலாம். உங்களுக்கு கிடைக்கும் என நீங்கள் எதிர்பார்த்து நம்பியிருக்கும் பெரிய திட்டம் ஒன்றை பெற சில சக பணியாளர்களும் முயல்வதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் முழு மனதுடன் உங்கள் வேலையைச் செய்வதே சாலச் சிறந்தது.
Scorpio finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படவும். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடவும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Scorpio health.
சமீபத்தில் உங்களை தொல்லைப்படுத்தி வந்த நோயை தீர்க்க இன்று டாக்டரிடம் செல்லுங்கள். ஏனெனில் சிறு பிரச்சனையை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது பெரிய பிரச்சனை ஆகிவிடும்.
Sagittarius overview.
நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும். இயல்பு நிலை ஏற்படும். அச்சம் விலகும்.
Sagittarius romance.
உங்கள் காதல் உலகத்தில் இது மனதை கவரும் நாள். நீங்கள் திருமணமாகாதவரானால் உங்கள் மனதை கவர்ந்தவரை சந்திப்பீர்கள். நீங்கள் எவ்வளவு உறுதியானவர் என்பதை உங்களது காதல் உணரட்டும். அதை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Sagittarius career.
வர்த்தகத்தில் உள்ளவர்கள் போட்டியில் முன்னிலையில் இருப்பதால் அவர்களுக்கு இது வெற்றியான நாளாகும். நிதி லாபங்கள் கிடைக்கும் என்றாலும் அது குறுகிய காலத்திற்குத்தான் இருக்கும். பகுதி நேர ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு இன்று வேலை பளு அதிகமாக இருக்கும். அதை முழு நேர வேலையாக மாற்றுவது குறித்து அவர்கள் யோசனை செய்வார்கள்.
Sagittarius finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயவும்.
Sagittarius health.
உங்கள் உடல்நிலை சற்று மோசமாக காணப்படும். எனவே ஒரு டாக்டரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. மற்றபடி எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நன்கு தூங்கி ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
Capricorn overview.
இன்று தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். இது உங்களுக்கு வெற்றியையும் பரிசுகளையும் தரும். தொழில் சம்பந்தப்பட்ட முக்கிய தொடர்புகள் உண்டாகும் என்று எதிர்பார்க்கலாம்.
Capricorn romance.
உங்களுக்கும் உங்கள் கணவருக்குமான காதல் தினமாக இன்றைய தினம் அமையும். தனித்திருப்பவராக இருந்தாலும் வெளியே சென்று நண்பர்களை சந்தித்து பொழுதுபோக்க விரும்புவீர்கள். காற்றில் தவழும் காதலை நீங்கள் இன்று முகர்ந்து பார்ப்பீர்கள். நீங்கள் காதலிப்பவருடன் எப்படி உங்கள் காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது என்ற சிந்தனையில் இன்று முழுவதும் ஆழ்வீர்கள்.
Capricorn career.
இன்று நீங்கள் குடும்ப வியாபாரத்தில் சேர ஆலோசித்துள்ளீர்கள். முன்பு இந்த யோசனையை நீங்கள் ஒதுக்கியிருந்தாலும் இன்று இந்த யோசனை உங்களுக்கு நல்லது என்று தோன்றுகிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் உறவினர்களுடன் தொழிலில் ஒன்று சேர்ந்து இப்போது இந்த நடவடிக்கையை எடுத்தால் பின்னாளில் இந்த முடிவுக்காக சந்தோஷப்படுவீர்கள். இதுவே சிறந்த சந்தர்ப்பமாகும்.
Capricorn finance.
வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தரத்தின் மீது முழு கவனம் செலுத்தவும்.
Capricorn health.
இன்று உங்களது நோய் ஒன்று தீராமல் இருப்பதால் சிறிது வருத்தமாக உணர்வீர்கள். உங்களது நண்பர்களும் குடும்பத்தினரும் கூட உங்கள் உடல் நிலை குறித்து கவலை கொள்வார்கள். உங்களுக்கு வந்திருப்பது சிறு நோய்தான் என்பதை தெளிவுபடுத்துங்கள். நீங்கள் டாக்டரை பார்ப்பது அவர்களுக்கு மன அமைதியை தரும்.
Aquarius overview.
இன்று உங்களை சுற்றி இருப்பவர்கள் மத்தியில் ஏமாற்றம் அடைந்தது போல உணர்வீர்கள். உங்களிடம் அதிக நேரம் இருப்பதாலோ அல்லது மற்றவர்கள் மீது அதிக எதிர்பார்ப்பு இருப்பதாலோ இது ஏற்படலாம். இன்று உண்மையாக இருந்து மற்றவர்களின் தவறுகளை மன்னியுங்கள்.
Aquarius romance.
நீங்கள் ஒன்றாக நீண்ட காலமாக இருந்து வந்தாலும் இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் காதல் மீண்டும் சுடர்விடும். உங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோருடன் இருந்து வந்தாலும் இன்று கூடுதலான அக்கறையையும் பாசத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இது உங்கள் உறவுக்கென ஆரோக்கியமானது மற்றும் அதை வெளிப்படுத்த நீங்கள் தயங்கக்கூடாது.
Aquarius career.
உங்களின் தொழில் திறமையில் தன்னம்பிக்கையை உருவாக்குவது பணியின் வெற்றிக்கான திறவுகோல். பணியில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் பணிச்சுமை அதிகரிக்கும்.
Aquarius finance.
வெளிநாட்டு வியாபாரம் மற்றும் கூட்டாளித்துவத்தில் நல்ல லாபம் ஏற்படும். வெளிநாட்டு நபர்களுடன் கூட்டாளித்துவத்தில் ஈடுபட விரும்பினால் இது சரியான நேரம். பயணத்தில் ஈடுபடுவீர்கள். திடீர் மாற்றங்களும் ஏற்படக்கூடும். பயணத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தயவு செய்து பொறுமையுடன் இருங்கள்.
Aquarius health.
இன்று உங்களுக்கு பல் வலி ஏற்படலாம். பல்லை சரியாக சுத்தம் செய்வதால் பிரச்சனை வராமல் தடுக்கலாம்.
வலியில் இருந்து விடுபட சிகிச்சை எடுத்துக்கொள்ளவும். விரைவில் பல்வலி தீரும்.
Pisces overview.
நீங்கள் கவனமாக இல்லை என்றால் புண்படுத்தக்கூடிய ஏதாவது ஒன்றை நீங்கள் சொல்லக்கூடும். அதனால் நாக்கை கட்டுப்படுத்துங்கள். உங்களது கருத்துக்களை சொல்லும்போது நிதானத்தை கடைபிடியுங்கள். உறவுகளைப் போன்று உங்களது வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் மீது கவனம் செலுத்தவும். உங்களது கருத்துக்கள் மூலம் எவரது கெட்ட மனநிலையையும் நீங்கள் தூண்டக்கூடாது.
Pisces romance.
எப்போதாவது ஒருவர் உங்களது வாழ்க்கையில் நுழைந்து உங்களை மகிழ்ச்சியாக ஆக்குவார். இன்று வேடிக்கையான ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதால் அதை நன்றாக அனுபவியுங்கள். அவர்களுடன் உங்கள் உணர்வுகளை நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Pisces career.
நீண்ட காலமாக முடியாத பணிகள் முடியும். இறுதி பரிசீலனையும் சிறிய மாற்றமும் தேவை. அதிக கவனம் செலுத்தி துறையில் மாற்றம் ஏற்பட முயற்சி செய்யவும். ஊக்கம் பெறுங்கள். அதனால் பணியில் புதியவற்றை காணலாம்.
Pisces finance.
நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்பப் பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. நீங்கள் கொடுத்த கடன்கள் குறித்த ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள்.
Pisces health.
இன்று உங்களது ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகம் இருப்பதை மற்றவர்கள் கவனிப்பார்கள். நீங்கள் திமிராக இல்லாமல் இருக்கும் வரை உங்களது அதிக தன்னம்பிக்கை மற்றவர்களை ஈர்க்கும்.